ரெடியாண்ணா? ஐயா அள்ளி நல்ல தலைமுழுகி எஞ்சாமி பாண்டி அழகு நல்ல கொண்ட ஓட்டு இறைச்சி நல்ல தலைமொழிகி எஞ்சாமி இருதடையும் வேணி பின்னி விட்டு ஐயா பின்னி ஜட எஞ்சாமி முன்ன போட்டு அண்ணனே முன்ன போட்டு அவரு புறப்பட்டு தான் எஞ்சாமி வாராரையா அண்ணே வாராரையா. அவரு ஆத்தலல்ல குறுக்க மறிச்சது என்னென்ன மறிச்சு வேணாம் எஞ்சாமி முனியாண்டி யா அழகு நல்ல தல மூலிகி எஞ்சாமி தாள மூலிகி யா குளத்தல்ல குறுக்க மாறிச்சு ஐயாவே குறுக்க மாறிச்சு எஞ்சாமி குறுக்க மாறிச்சு. எங்க முனி எங்க முனி ஐயா பாண்டி நீ குளிச்சு நல்லா தாள மூலிகி என் சாமி தாள மூலிகி நீ அடந்த நல்லா முடிக்கார என் சாமி முடிக்காரா. எங்க அழகு முனி அண்ணல்லே ஓடி வாங்க ஐயாவே ஓடி வாங்க. நீ தூக்கி வச்ச கால்களுக்கு எப்பூ கால்களுக்கு முனியா கால்களுக்கு உனக்கு சுத்தி பூவுனா சல்லடையிட்டு என் சாமி சல்லடையிட்டு அண்ணனே சல்லடையிட்டு நீ கட்டழகு நிலமால கழுத்திலையும் போட்டு என் சாமி கழுத்தில் போட்டு உனக்கு கட்டு கட்டா என் சாமி விபூதி அணியினத்திலிட்டு அண்ணன் நெத்தியிலிட்டு எங்க தாடி நல்லா நிறைச்ச வரோம் ஐயா தர்மமுனிண்டு பேர் வாங்கி அப்பு பம்பை எது நிறைச்ச வரோம் நீ மதுரை கோட்டை பாண்டி முனிண்டு பேர் வாங்கும். அட ஆடுமேயும் கடல்லவா என் சாமி கடல்லவா கடல்லவா என் அழகு முனி இருக்கிறது அப்பு இருக்கிறது.
நீ தங்கியிருக்க அண்ணன் கருப்பாயி உருணி எஞ்சாமி கருப்பாயி உருணி. நீ தாமரிச்ச எஞ்சாமி அண்ணன் எஞ்சாமி வட்டார உருணிட்டு அப்போ ஓடி வா உடலதியிலே எனக்கு எனக்கு உருக்க உள்ள நீ ஆட்டக்காரன் ஐயா தேடி வா என் சாமி. எனக்கு தேசாண்ட நீ ஆட்டக்காரன் ஐயா தூக்கி இல்லை நீ வருவாய் எங்க துயரத்தையும் கிளப்பிடுவ. எனக்கு வாத்தி வரம் கொடுத்துரு எனக்கு வம்பன் என்று சொல்லி வா. உன்னையே நம்புனா ஒரு பொழுது விடமாட்ட. என் சாமி எந்திரிடா எந்திரி ஏ இசமான ஓடிவா ஓடிவா. உனக்கு மருது மாறி கோலந்து ஐயாவே மாறி கோலந்து ஏவாண்டி மாமருத சந்தானம்மா ஐயாவுக்கு சந்தானம்மா என் சாமி சந்தானம்மா. உன் மருது மாறி கோலந்த தோலையில இட்டு எப்ப மாமதுர சந்தானத்தை பூசி நாங்க மதிச்சு தான் விளையாடுவோம். நீ மக்களிடமும் எந்தீரி எனக்கு ஜீவானா ஓடிவா. இந்த சித்துடுக்கு ஆட்டக்காரனே ஆட்டக்காரன் என் சாமி ஆட்டக்காரன்.